சிறுநீரகத்தை காப்பாற்றுவதற்கான யூரி ஃபிளஷ் ப்ராடக்டை இந்த டைம்ல கொடுக்கறதுக்கு என்ன காரணம் பாருங்க. இந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த வந்து kidney stone சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் நமக்கு வந்து வரும்போது அதனுடைய வலின்னு சொல்லக்கூடியது தாங்க முடியாத வலியாக இருக்குங்க. அது ஒரு தடவையாவது இந்த kidney stone வலி வந்தவருக்கு தான் அந்த வலி தெரியும். அந்த அளவுக்கு கடுமையான வலி இருக்கும். அந்த வலி வந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் போகாமலேயே இருக்க முடியாத அளவுக்கு வலி ஆரம்பிக்கும். நம்மளுடைய சிறுநீரகங்களை சரியான அளவுல பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி இன்னைக்கு இந்த ப்ராடக்டை பத்தி சொல்வதற்கான முக்கியமான காரணமாகும். அந்த மாதிரி இந்த காம்போ ப்ராடக்ட் வந்து ரெகுலரா சாப்பிட்டு வரும்போது நிச்சயமா நம்முடைய kidney stone படியாம இருக்கிறதுக்கும், கிட்னி ஸ்டோனுடைய தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கும், அதே போல இந்த சிறுநீரக குழாய் மற்றும் சிறுநீரகங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் இன்னைக்கு கொடுக்க போறோம். இந்த சிறுநீரக கற்கள் சொல்லக்கூடிய கிட்னி ஸ்டோன்ல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் யூரி Flush liquid மற்றும் டேப்லெட்ஸ். சரி, இந்த கிட்னி ஸ்டோன்னா என்ன, இந்த கிட்னி எப்படி ஒர்க் ஆகுது, இந்த கிட்னியில எப்படி ஸ்டோன் எல்லாம் வருது அப்படிங்கிறது பார்ப்போம் இல்லையா? பாருங்கள், நம்முடைய கிட்னின்னு சொல்லக்கூடிய சிறுநீரகமானது மனித உடல்ல தவிர்க்க முடியாத மற்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பாகும். ராஜ உறுப்புகள் நம்ம சொல்லி பார்த்தோம். அந்த வகையில் இருக்கக்கூடிய ஒரு ராஜ உறுப்பு தான் கிட்னின்னு சொல்லக்கூடிய சிறுநீரகங்கள். இது வந்து இரண்டு சிறுநீரகம் வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கும். ஒண்ணு வந்து நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய வலது பக்கத்திலையும், இன்னொன்னு இடது பக்கத்திலையும் இருக்கும். அதாவது ஒரு பெரிய பீன்ஸ் வடிவத்துல நீங்க வலது பக்கமா அந்த ஸ்கிரீன்ல வந்து நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, பெரிய ஒரு பீன்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு சிறுநீரகம் வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கும். இது என்ன வேலை செய்யுது? சிறுநீரகம் நம்ம வந்து டயபாலைஃப்னு சொல்லக்கூடிய ப்ராடக்ட்ல பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்? ரத்தத்துல அதிகமா இருக்கக்கூடிய குளுக்கோஸ் மற்றும் புரோட்டீன் இந்த மாதிரி இருக்கக்கூடியவையை சுத்தம் செய்து உடலுக்கு தேவைக்கு அதிகமா இருக்கக்கூடிய இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை ஃபில்டர் செய்து சிறுநீரக குழாய் வழியாக சிறுநீராக மாற்றி வெளியேற்றக்கூடிய அற்புதமான வேலை செய்யக்கூடிய ஒரு ஆர்கன் அல்லது உறுப்பு தான் சிறுநீரகம். இது வந்து கோடிக்கணக்கான ஃபில்டர் நெஃப்ரோன் சொல்லக்கூடிய கோடிக்கணக்கான ஃபில்டர் யூனிட்ஸை கொண்ட ஒரு உறுப்பாகும். இந்த ஃபில்டர் யூனிட் ஆனது நம்முடைய ரத்தத்தை சுத்திகரித்துக்கிட்டே இருக்குங்க. ரத்தத்தை சுத்திகரிக்கும் போதுதான் முதல்ல சொன்னது போல நம்ம உடல்ல எக்ஸஸா இருக்கக்கூடிய அதிகமா இருக்கக்கூடிய இந்த sodium, phosphorus, potassium, calcium, urea, protein, அதே போல கிரியாட்டின், குளுக்கோஸ், இந்த மாதிரி நம்ம உடலுக்கு தேவைக்கு அதிகமா இருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையுமே உடனடியா ஃபில்டர் பண்ணி சிறுநீர் வழியாக வெளியேற்றக்கூடிய அற்புதமான வேலை பார்க்கக்கூடிய உறுப்பு தான் கிட்னி. இந்த வேலையானது ஒரு நாள் அல்லது 2 நாள் நின்று விட்டாலே போதும், ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ்வது ரொம்ப கஷ்டமான இருக்கும். ஆனா இது வந்து 24 மணி நேரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 150 தடவை நம்முடைய ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு ஈடு இணையற்ற வேலை செய்யக்கூடிய உறுப்பு தான் சிறுநீரகங்கள். அந்த அளவுக்கு முக்கியமான வேலை செய்யக்கூடிய இந்த உறுப்பை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது அல்லவா? ஆனா இந்த மாதிரியான செயல்கள் செய்யும் போது நிச்சயமா கிட்னி வந்து பாதிப்பு அடைவதற்கான காரணங்கள் வருகிறது. எப்படி பாதிப்படையும்? கிட்னியில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு பாதிப்பு, ஒன்னு கிட்னி இன்ஃபெக்ஷன், ரெண்டாவது வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் சொல்றாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை தான் kidney stone. இந்த kidney stone சிறுநீரக கற்கள் வந்து எப்படி உருவாகுது? அதாவது நம்ம முதல்லயே சொன்ன போல இந்த sodium, phosphorus, potassium, calcium, urea, protein இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணும்போது என்ன நடக்கும்? சுத்தம் செய்யும் போது இதனுடைய சின்ன சின்ன அளவிலான படிகங்கள் வந்து படி ஆரம்பிக்கும் கிட்னியில. அது படிஞ்சு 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 அந்த படிகங்கள் பெரிதாகி வர்றதை தான் சிம்பிளா சொல்ல போனா சிறுநீரக கற்கள்னு நம்ம சொல்றோம். அப்போ ரொம்ப நாட்கள் இந்த சுத்திகரிக்கும் போது அதுல இருக்கிற இந்த படிகங்கள் தான் இந்த வந்து கிட்னி ஸ்டோனாக மாறுகிறது. அந்த மாதிரி கிட்னி ஸ்டோன் எங்கெல்லாம் வரும்? முதல்ல கிட்னியில உருவாகும், அதுக்கப்புறம் சிறுநீரக குழாய்களில அது உருவாகும், அதுக்கடுத்து சிறுநீர் பையில வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இங்க எங்க வேண்டுமானாலும் இந்த வந்து kidney stone இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. இது வந்து பொதுவா வந்து kidney stone வரும்போது யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு வலி இருக்காது. ஆனா இது வந்து பிற்காலத்துல அந்த கற்களானது பெரிதாகி அந்த கிட்னியிலிருந்து வெளியே வரும்போது நம்முடைய யூரினரி ட்ராக்ட்னு சொல்லக்கூடிய இந்த சிறுநீர குழாயில வந்து அடைப்பு ஏற்படும் போதுதான் இது வந்து பெரிய வலியை கொடுக்கும். அது தாங்க முடியாத வலியாக இருக்கும். இந்த வலி எப்படி நிர்ணயிக்குது? அது எந்த இடத்துல அடைப்பு ஏற்பட்டிருக்கு, அதே போல அதனுடைய சைஸ், அதனுடைய அளவு எவ்வளவு இருக்குங்கிறத பொறுத்து தான் வலி முடிவு பண்ணுதுங்க. அதே போல எங்கு அந்த வலி ஏற்படும்? உடல்ல எந்த பக்கம் எந்த கிட்னியில ஸ்டோன் இருக்கோ அந்த பக்கமா பின் பகுதியில தான் வலி அதிகமா இருக்கும். ரெண்டு கிட்னியில ஸ்டோன் இருக்குன்னா மொத்தத்துல நம்ம உடலுடைய அடி வயிற்றுக்கு நேர் பின் பகுதியில தாங்க முடியாத வலிகள் ஏற்படும். அந்த மாதிரி வலிகள் ஏற்பட்டு கடைசியில அந்த பின் பகுதியிலிருந்து உடலுக்கு கீழ் பகுதிக்கு அந்த வலி வருவதாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த டைம்ல சொன்ன மாதிரி பிரசவ வலி எவ்வளவோ அதே போன்ற ஒரு வலி அந்த நபருக்கு ஏற்படும். ஹாஸ்பிட்டல்ல போக வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு வரும். kidney stone வந்து உருவாகும் போது அது அளவு பெரிதாகும் போது நமக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். அது சரியாக கவனிக்கவில்லை என்றால், அது வந்து சரியான அளவுக்கு பாதுகாப்பு கிட்னிக்கு கொடுக்கவில்லை என்றால், இதை வந்து பரவாயில்ல எனக்கு அப்புறம் சரியாகும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், பெரிதான பிறகு ஆபரேஷன்ல பாத்துக்கலாம் சொல்லி கேர் பண்ணாம இருக்கும்போது நிச்சயமா கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய அது கொடூரமான நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரி போகாம இருக்கிறதுக்காக தான் கிட்னியில ஸ்டோன் படிவதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது முக்கியமான ஒரு விஷயமாகும். அடுத்தாக நம்ம பார்க்க போறது kidney stone வந்து எத்தனை வகை இருக்கு அப்படிங்கிறதா நம்ம வந்து பார்க்க போறோம். முக்கியமா 6 வகையிலான kidney stones இருக்குங்க. 6 வகையிலான சிறுநீரக கற்கள் இருக்கு. 1 கால்சியம் ஆக்சலைட், 2 ப்ரூஷைட், 3 ஸ்ட்ரூவைட், 4 ஹைட்ராக்சி அபடைட், 5 யூரிக் ஆசிட், 6 கால்சியம் பைரோபாஸ்பேட். இந்த மாதிரி 6 விதமான கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஸ்டோன்ஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கால்சியம் ஆக்சலைட், ஸ்ட்ரூவைட், அடுத்தது யூரிக் ஆசிட் ஆகும். இதுதான் அதிகமான அளவு வந்து மக்களை வந்து பாதிக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்க தெரியும், கால்சியம் ஆக்சலேட்னு சொல்லக்கூடிய இந்த kidney stone வந்து 60.5% மக்களுக்கு இந்த ஸ்டோன் தான் இருக்கு. அதாவது 100 நபர்களுக்கு kidney stone இருக்குது என்றால் அதுல வந்து 60.5 நபர்களுக்கு எந்த ஸ்டோன் தான் இருக்கு, கால்சியம் ஆக்சைடு தான் இருக்கு. அதே போல ஸ்ட்ரூவைட்னு சொல்லக்கூடியது முக்கியமா இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்போது உருவாகக்கூடியது. அடுத்தது யூரிக் ஆசிட்னு சொல்லக்கூடியது நம்முடைய சிறுநீரகத்துல வந்து இந்த அசிடிக் தன்மைன்னு சொல்லக்கூடிய அந்த அமிலத்தன்மை வந்து அதிகமாகும் போது உருவாகக்கூடிய கற்களாகும். இனி இந்த kidney stone வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது, இந்தியாவில் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு, நமக்கெல்லாம் அது பிரச்சனை இருக்கா, எந்த அளவுக்கு நபர்களுக்கு இது வந்து இந்த kidney stone இருக்கு அப்படிங்கிறத பத்தி எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆய்வுல என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவுல 15 கோடி நபர்கள் இந்த kidney ஸ்டோனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா பெரிய ஒரு அளவு மக்கள் இதனால இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த kidney ஸ்டோனால இந்தியாவுல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இங்க வந்து சொல்லுதுங்க. அதாவது கிட்டத்தட்ட 6ல ஒருத்தருக்காவது இது வந்து பிரச்சனையாக மாறுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இது வந்து நம்முடைய யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் அதுக்கப்புறம் காரணமாக இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா உலகில வந்து 12% மக்களுக்கு இந்த கிட்னி சம்பந்தமான kidney stone பிரச்சனை வந்து இருக்கு அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. அதே போல இந்த kidney stone வந்தவங்கள 10% நபர்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க, ஒரு 100 பேருக்கு kidney stone இருக்குன்னு சொன்னா அதுல 10 நபர்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு? இது சரியான அளவுக்கு கவனிக்காம இருக்கிற நபர்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வரக்கூடிய காலங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது ஆய்வுகள் சொல்லுது. அதுல ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம் என்ன, இந்த மாதிரி எனக்கு kidney stone இருக்கா அப்படிங்கிறது தெரியாமலேயே தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 99% நபர்களும் kidney stone இருக்கு அப்படின்னு தெரியுறது எப்போனா அவங்களுக்கு இதனால பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் தெரியுது. வலிகள் வரும்போது தான் நிறைய நபர்களுக்கு kidney stone தனக்கு இருக்கு அப்படிங்கிறதே தெரியும். ஆனா அந்த kidney stone உருவாகிற நேரத்திலேயே அதை வந்து கண்ட்ரோல் செய்தோமானால் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பில்லை. சரி, இந்த kidney stone உருவாகிறதுக்கு என்னென்ன காரணங்கள், அது முக்கியமான தகவல் இல்லையா? எதனால இந்த முதல்ல நம்ம பார்த்த 3 வகையான கற்களை பத்தி பார்த்தோம் இல்லையா, அந்த 3 வகையான kidney stone எல்லாம் உருவாகிறதுக்கு என்னென்ன ரீசன் அப்படிங்கறத பார்ப்போம். முதல்ல வந்து பாரம்பரியமாக நமக்கு வந்து இந்த kidney stone அப்படிங்கிற பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்பா அம்மா அல்லது தாத்தா அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த kidney stone இருக்கும்போது அவங்களுடைய சந்ததியினர்களுக்கு இந்த kidney stone வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக நாம வந்து வாழக்கூடிய இடமும் இந்த kidney ஸ்டோனுக்கும் பெரிய கனெக்ஷன் இருக்குங்க. அதாவது எந்த மாதிரியான இடங்கள், ரொம்ப சூடான இடங்கள், அதே போல தானே ரொம்ப ஹியூமிடிட்டி இருக்கக்கூடிய இடங்கள், அதே போல பாத்தீங்கன்னா அதிகமா வியர்வை வரக்கூடிய இடங்கள், வெயில் அதிகமா அடிக்கக்கூடிய இடங்கள், இப்படிப்பட்ட இடங்கள்ல வாழக்கூடிய நபர்களுக்கு kidney stone அளவுக்கு அதிகமாவே இருக்கும். எப்பவுமே யூரின் யூரின் வந்து எந்த அளவுக்கு போகுதோ அதை விட அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதே போல எந்த அளவுக்கு வேர்வை போகுதோ அதை விட அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலநிலையில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வாழக்கூடிய நபர்களுக்கு கிட்னி ஸ்டோன் அதிகமாவே இருக்குதுங்க. முக்கியமா நமது தமிழ்நாட்டுல கிட்னி ஸ்டோனுடைய அளவு ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்தது இந்த உணவு பழக்க வழக்கத்தினாலையும் நிச்சயமா கிட்னி ஸ்டோன் வருவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதுவும் நம்ம பார்த்தோம், என்னது கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் அப்படிங்கிறது பார்த்தோம். இந்த கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் எப்படி உருவாகிறது? கால்சியம் அதிகமாக கொண்ட உணவுகளை உண்ணும் போது அதோட சேர்த்து ஆக்சலேட் அளவு அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளையும் சேர்க்கும் போது இந்த கால்சியம் ஆக்சலேட்டுங்கிற அளவா மாறி அது வந்து கிட்னி ஸ்டோனாக மாறுகிறது. அதே போல சில அனிமல் புரோட்டீன்ஸ் வந்து கிட்னி ஸ்டோன் உருவாக்குறது காரணமா இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா உப்பினுடைய அளவு அதிகமா உண்ணக்கூடிய நபர்களுக்கும் கிட்னி ஸ்டோன் வருகிறது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த எதிர் உணவுகள்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, என்ன பார்த்தோம்? அதாவது இம்யூனோ 3+ல என்ன பார்த்தோம்? எதிர் உணவுகள் ஆமம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு ஆயுர்வேதத்துல. அது வந்து எதிர் உணவுகள்னு உணவுகள் இருக்கு. அந்த எதிர் உணவுகள் உண்ணக்கூடாது. அந்த மாதிரி உண்டு வந்தால் பிற்காலத்துல அது நோயாக மாறிவிடும்னு பார்த்தோம் இல்லையா? அதுல என்னெல்லாம் பார்த்தோம்? பால், தயிர் சேர்த்து சாப்பிடக்கூடாது, பால் புளி சேர்த்து சாப்பிடக்கூடாது, தயிர் சிக்கன் சேர்த்து சாப்பிடக்கூடாது பார்த்தோமா இல்லையா? சோ அதே மாதிரிதான் இங்கேயும் சில உணவுகள் சேர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பா அந்த கிட்னி ஸ்டோன் உருவாகும். உதாரணத்துக்கு கால்சியம் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் எது எது? கால்சியம் அதிகமா இருக்கக்கூடியது பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், முட்டை, புரோக்கோலி, முட்டைக்கோஸ், இந்த மாதிரியான சில வகை கீரைகள், இதெல்லாமே கால்சியம் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள். இதோட சேர்த்து ஆக்சலேட் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் உண்ணும் போது பிரச்சனை வரும். இந்த ஆக்சலேட் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் என்னது? ஆல்கஹால், அதாவது பீரை போன்ற ஆல்கஹால் பொருட்கள், தக்காளி, பீன்ஸ், சாக்லேட், காஃபி. இந்த காஃபி அதிகமா குடிக்கிறவங்களுக்கு கிட்னி ஸ்டோன் பெரிய அளவுல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சில வகை கீரைகள் இது சேர்த்து சாப்பிடும்போது என்ன நடக்கும்? கிட்னி ஸ்டோன் உருவாகும். உதாரணத்துக்கு பால் உடன் சேர்த்து தக்காளி சாப்பிடும்போது கண்டிப்பா அங்க பால்ங்கிறது கால்சியமாகவும் தக்காளிங்கிறது ஆக்சலேட்டாகவும் இருக்கு. நிச்சயமா கால்சியம் ஆக்சலேட் உருவாகும். பாலுடன் தக்காளி சாப்பிடக்கூடாது. அதோட சேர்த்து பால் கேபேஜ் சாப்பிடக்கூடாது. தயிர் கீரையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. சிக்கனும் தயிர் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா? சிக்கன் அப்படிங்கிறது ஒரு வகையான அதுல வந்து புரோட்டீன் வருது. அதே போல தயிர் வந்து கால்சியம் சத்து அதிகமா இருக்கு, அங்க கால்சியம் ஆக்சைடு உருவாகும். அதே போல நான்வெஜ்ஜோட சேர்த்து பீர் சாப்பிடுவது, இது எல்லாமே கால்சியம் ஆக்சைடு ஸ்டோன் வந்து திடீர்னு பெருசாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பழைய காலத்துல இருந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னதுக்கு ஒரு காரணமா தான் சொல்லியிருக்காங்க, சும்மா சொல்லல. ஆனா அதெல்லாம் பழைய காலத்துல இருக்கிறவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவிர்க்கிறோம் இல்லையா? அதனாலதான் உடல்ல நிறைய நோய்கள் இங்க வருது. அதனால தயவு செய்து இன்னும் நிறைய இந்த மாதிரி எதிர் உணவுகள் இருக்கு, அது எதுவுமே சாப்பிடுவது கண்டிப்பாக தவிர்க்கணும். அதாவது பால் தக்காளி சேர்த்து, பால் கேபேஜ், தயிர் கீரை, சிக்கன் தயிர், நான்வெஜ் பியர், இந்த மாதிரி பொருட்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடும்போது கிட்னி ஸ்டோன் அதிகமாகும். அதே போல சில மருந்து மாத்திரைகள் சாப்பிடும் போதும் கிட்னியில ஸ்டோன் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அறிக்கைகள் சொல்லுது. அடுத்தது மெட்டபாலிக் டிசார்டர்னு சொல்லக்கூடிய நம்ம உடல்ல செரிமானம், டைஜஷன், இந்த பிளட் சர்க்குலேஷன், இந்த மாதிரி செயல்கள் சரியாக நடக்காத போது கிட்னி ஸ்டோன் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அதே போல சில உணவுகள் சரியாக பார்த்து உண்டோமானால் kidney stone குறைவதற்கும் காரணம் இருக்கு, கூடுவதற்கும் காரணம் இருக்கு. கூடுறதுக்கு காரணம் என்ன? இந்த எதிர் உணவுகள் உண்ணும் போது கூடும். ஆனா இந்த ஆக்சலேட் கம்மியா இருக்கக்கூடிய, கால்சியம் சத்து கம்மியா இருக்கக்கூடிய, கிட்னி ஸ்டோனை குறைக்கக்கூடிய சில உணவுகள் இருக்கு. அது என்னங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். அதுக்கு சில தாவரங்கள், சில மூலிகைகள் இருக்கு. அதெல்லாம் சாப்பிடும்போது கிட்னி ஸ்டோனுடைய அளவு குறைப்பதற்காக நம்மளால முடியும். அடுத்தது வந்து அதிகமான அளவு தண்ணீர் குடிக்காம இருக்கும் போதும், உடல்ல வந்து நீர் சத்து குறையும் போதும் kidney stone வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம பார்த்தோம், எந்த அளவுக்கு வேர்க்கிறோமோ அதை விட 3 மடங்கு தண்ணீர் குடிக்கணும். எந்த அளவுக்கு சிறுநீர் கழிக்கிறோமோ அந்த நேரத்துல எல்லாம் ஒரு தடவை சிறுநீர் கழித்தால் உடனடியாக ஒரு 400 மில்லியாவது தண்ணீர் குடிக்கணும். அது பழக்கத்திலேயே கொண்டு வாங்க, கண்டிப்பா கிட்னி ஸ்டோனுடைய தொந்தரவு உங்களுக்கு பெரிதாக இருக்காது. இதெல்லாம் வந்து kidney stone உருவாகிறதுக்கான காரணங்களால நம்ம வந்து பார்த்திருக்கோம். அடுத்தது இது எப்படி கண்டுபிடிக்கிறது? kidney stone இருக்கா, எனக்கு kidney stone வந்திருக்கா அப்படிங்கிறது தெரியறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறது ஹார்வர்ட் சக்சஸ் அகாடமி நமக்கு வந்து சொல்லித்தர போறாங்க. அதுல முதல்ல வந்து kidney stone இருக்கா அப்படின்னு தெரியறதுக்காக முதல்ல என்ன அடையாளம் தெரிஞ்சுக்க முடியும், நம்ம முதல்லயே அதை பத்தி பார்த்தோம். அதாவது நம்முடைய பின் பகுதியில வரக்கூடிய தாங்க முடியாத வலி, அதை நிறைய பேரு தவறாக இடுப்பு வலின்னு நினைச்சிட்டு அசால்ட்டாக இருப்பாங்க. அந்த இடுப்பு வலி மாதிரி வரக்கூடிய அந்த பின்பகுதியில் வரக்கூடிய அந்த வலி ஒருவேளை kidney stone வரும்போதும் அந்த மாதிரிதான் வலி வரும். அது பின் பகுதியிலிருந்து அப்படியே தொடை பகுதிக்கு அந்த வலி இறங்கி இறங்கி வரதாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வலி வரும்போதும் kidney stone இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம வந்து சந்தேகப்படணும். அதே போல பாத்தீங்கன்னா அதிகமான காய்ச்சல், இந்த வலியோட சேர்த்து காய்ச்சல் இருக்கும். அதே போல இந்த குமிட்டல், அந்த வாமிட்டிங் டெண்டன்சி அது வரும்போதும் kidney stone இருக்கிறவங்களுக்கும் அது கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது kidney stone இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பா நாம சந்தேகப்படணும். அதையும் தாண்டி kidney stone இருக்கா அப்படின்னு எளிதிலே தெரியறதுக்காக ஒரு வழிதான் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் போன்ற ஸ்கேனிங் பண்ணும்போதும் இந்த ஸ்டோன் இருக்கா அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். அதாவது அந்த ஸ்டோன் எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, எந்த அளவுல கிட்டத்தட்ட இருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கிறதுக்கான வழி அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் மூலமாக முடியும். அதுலயும் இந்த அளவு, kidney ஸ்டோனுடைய அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு 3 mmக்கு கீழே இருக்கக்கூடிய கற்களா இருந்ததுன்னா அது நார்மலி பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஆட்டோமேட்டிக்கலி நம்ம தண்ணீர் எல்லாம் குடிக்கும் போது நமக்கு தெரியாமலேயே வெளியே போகும். நமக்கு நிறைய பேருக்கு இந்த kidney stone சின்ன சின்ன அளவுல உருவாகும், அது இயல்பு. ஆனா அது எல்லாமே என்ன ஆகும், தண்ணீர் குடிக்கும் போது இந்த 3 mmக்குள்ள வரக்கூடிய கற்கள் நமக்கு தெரியாமலேயே வெளியே போய்விடும். அடுத்தது 3ல இருந்து 7 mm வரை இருக்கக்கூடிய கற்களை வந்து மீடியம் கற்கள்னு சொல்லுவோம். அது வந்து சில மெடிசின் சாப்பிடும் போதுதான் போகும், சில மூலிகைகள் சாப்பிடும் போது அது வெளியே போகும், சில ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அது வெளியே போகும். அடுத்தது 7 mmல இருந்து அளவு பெருசா இருக்கக்கூடிய கற்கள், இதை வந்து லார்ஜ் ஸ்டோன்ஸ்னு சொல்றோம். இதுக்கு வந்து இம்மிடியட்டா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. உடனடியாக மருத்துவமனையை போய் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. டாக்டரை பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி பெரிய கற்களை வெளியேற்ற முடியலன்னா அதுக்கு சிகிச்சைகள் நிறைய இருக்கு. அடுத்தது இந்த kidney stone எங்கெல்லாம் வரலாம்? முதல்ல நம்ம பார்த்தோம், கிட்னில வரலாம், அதாவது சிறுநீரகத்துல வரலாம், சிறுநீரக குழாய்களில் வரலாம், அடுத்து சிறுநீர் பையிலையும் இருக்கும். இது எங்க பிரச்சனை? கிட்னிக்குள்ளே இருக்கும்போது தெரியாது. ஆனா அது பெரிய அளவாகி இந்த யூரின், இந்த சிறுநீர் வந்து கழிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வரும்போது என்ன நடக்கும்? பெரிய ஒரு ப்ரெஷர் நடக்கும். அந்த மாதிரி ப்ரெஷர் நடக்கும்போது அந்த கல்லானது கிட்னியிலிருந்து நகர்ந்து சிறுநீரக குழாய் வழியாக சிறுநீர் பைக்கு செல்லும். அந்த மாதிரி செல்லும் போது அங்க வரக்கூடிய விரிசல் காயம்தான் நமக்கு வலியாக மாறுகிறது. இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் இந்த ஸ்டோன் இருக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி இருக்கக்கூடிய kidney stone வந்து வரும்போது என்ன தீர்வு, எதை செய்தா இந்த கிட்னி ஸ்டோன்ல இருந்து நம்ம வந்து விடுவிக்க முடியும், அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு மருத்துவ உலகம் அப்படிங்கிறது பார்ப்போம். முதல்ல பண்ணக்கூடியது பெயின் கில்லரை கொடுப்பாங்க. kidney stone வந்தவங்களுக்கு பெயின் கில்லரை கொடுப்பாங்க. அது வலியை குறைக்க மட்டுமே உதவும். அடுத்தது என்ன நடக்கும்? கிட்னியில வந்து நம்ம முதல்ல பார்த்தோம், இந்த அமிலத்தன்மை அதிகமா இருக்கும்போது என்ன நடக்கும்? கிட்னியில வந்து ஸ்டோன் உருவாகும்னு சொன்னோம். அந்த அமிலத்தன்மையை குறைப்பதற்காக என்ன செய்வோம்? ஆல்கலைன் தன்மையை அதிகமாகிறதுக்கான பொருட்களை கொடுப்பாங்க ட்ரீட்மெண்ட்ல. ஆல்கலைன் சொல்லக்கூடியது என்னன்னா சாம்பல் தன்மைன்னு சொல்லுவோம் தமிழ்ல. இந்த அமிலத்தன்மையை குறைப்பதற்கு சாம்பல் தன்மை தேவை. அந்த சாம்பல் தன்மையும் இந்த அமிலத்தன்மையும் ஆவரேஜ் லெவல்ல இருக்கிறதுக்கு பேர் தான் பிஹெச் லெவல்னு நம்ம சொல்றோம். அந்த பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கான சில மருந்து மாத்திரைகள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து குறைஞ்சது ஒரு எட்டு டம்ளராவது தண்ணீர் குடிங்க, ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 லிட்டர் தண்ணீரை வந்து கட்டாயமாக குடிக்கணும் அப்படின்னு பரிந்துரை செய்வாங்க. அடுத்தது என்ன சொல்லுவாங்க, இந்த யூரேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த சிறுநீரக குழாயை வந்து கொஞ்சம் விரிசல் படுத்துறதுக்காக, அது கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்காக சில மருந்து மாத்திரைகள் இருக்கு. அதை கொடுக்கும்போது என்ன நடக்கும், அங்க வந்து பிளாக் ஆகி நிற்கக்கூடிய அந்த கற்கள் வந்து அந்த அந்த சிறுநீரக குழாய் வழியாக சிறுநீர் பையில வந்து சேரும். அதுக்காக சில மருந்துகள் இருக்கு. அடுத்தது என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டை பண்ணி கிட்னி ஸ்டோனை வந்து உடைத்து கரைச்சு அது வந்து என்ன பண்ணும், யூரின் வழியாக வெளியேற்றக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, சர்ஜரி, அந்த கீ ஹோல் சர்ஜரி இருக்கு. அதுக்கப்புறம் பெரிய சர்ஜரி, இந்த மாதிரி சர்ஜரி பண்ணி கிட்னி ஸ்டோனை வெளியெடுக்கக்கூடிய இது பண்ணுவாங்க. இத்தனை வகையில தான் கிட்னிக்கு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட், கிட்னி ஸ்டோனுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுங்க. அதே போல மாடர்ன் மெடிசன்ல இன்னொரு முக்கியமான ஒரு செயல் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை வந்து டயூரெட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த டயூரெட்டிக்ஸ்னு சொன்னா அது என்னன்னா, அதிகமாக சிறுநீர் கழிக்கிறதுக்காக செய்யக்கூடிய சிகிச்சை. என்னது, நம்ம முதல்ல பார்த்தோம், சிறுநீர் வந்து கம்மியா, தண்ணீர் கம்மியா குடிக்கிறவங்களுக்கு அந்த சிறுநீர் கற்கள் உருவாகும்னு நம்ம சொன்னோம். இதனால தண்ணீர் கம்மியா குடிக்கும் போது நம்முடைய சிறுநீர் கம்மியா தான் வெளியே போகும் இல்லையா? சிறுநீர் கம்மியா வெளியே போகும்போது என்ன நடக்கும், கிட்னியில படிஞ்சிருக்கக்கூடிய அந்த கால்சியம் ஆக்சலேட்டா இருக்கட்டும், அல்லது அந்த கிட்னி இல்ல கற்கள் உருவாகக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அது தேங்கி நிற்கும், படிஞ்சு நிற்கும். அதை நிக்காம இருக்கிறதுக்காக தான் அடிக்கடி தண்ணீர் குடிக்க சொல்றது. தண்ணீர் குடிக்கும்போது என்ன ஆகும், இந்த கிட்னி சுத்தமாயிட்டே இருக்கும், அந்த ஃபிளஷ் பண்ணிட்டே இருக்கும், கிளீன் பண்ணிட்டே இருக்கும். அது குறைவா இருக்கும்போது அந்த பிரச்சனை வருங்கிறதுக்காகவே இந்த டயரோட்டிக்ஸ் சொல்லக்கூடிய சில மருந்துகள் இருக்கு. அது எதுக்காக உதவுகிறது, சிறுநீர் அதிகமா கழிக்கக்கூடிய டெண்டன்சி நமக்கு உருவாகும்.
தண்ணீர் தாகம் அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்கும், தண்ணி அதிகமா குடிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா அந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாள் செய்யும் போது நிறைய பக்க விளைவுகள் இருக்கிறதாக மருத்துவம் சொல்லுதுங்க. அது என்னென்ன பக்க விளைவுகள் அதுல வரும்? அது வந்து தொடர்ந்து 2-3 மாதங்கள் சாப்பிட வேண்டியிருக்கும். அதனால வரக்கூடிய பக்க விளைவுகள் என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சாப்பிடுற சில நபர்களுக்கு தலைவலி அதிகமா இருக்கும், தலை சுற்றுதல் வரும், எப்ப பார்த்தாலும் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா சில நபர்களுக்கு வந்து ரத்தத்துல சர்க்கரையின் அளவு அதிகமாகிறதுக்கு இது காரணமா இருக்கிறது. அதே போல இந்த மசில்ஸ் வந்து திசை பிடிப்பு, திசையில வலி எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதே போல கொலஸ்ட்ரால் லெவல் அதிகப்படுத்துறதுக்கு, அதே போல ஸ்கின்ல வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த முடக்குவாதம் சொல்லக்கூடிய கவுட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த முடக்குவாதம் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த டயோரிட்டிக்ஸ் சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது. அப்ப இது எதுவுமே நிரந்தரமான தீர்வாக இங்க சொல்லப்படாத சூழ்நிலை இருக்குங்க. அதுக்கு என்ன வழி? அதுக்கு இங்க ஆயுர்வேதம் பெரிய அளவுல நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இன்னைக்கு வந்து சாதாரணமா பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்ல எங்கேயுமே நம்ம பார்த்தோம், இங்க வந்து கிட்னியில இருக்கக்கூடிய ஸ்டோனை வந்து கரைக்கும் அப்படின்னு இங்க எங்கேயுமே சொல்லல. அந்த கற்கள் உருவாகிறத தடுத்து கரைச்சு இருக்கிறத வந்து வெளியே அனுப்பும் அப்படிங்கிறது இங்க எதுவுமே சொல்லல. இன்னொன்னு என்னன்னா, ஆன்டிபயோட்டிக் சாப்பிட கொடுப்பாங்க இன்ஃபெக்ஷன் எல்லாம் வரும்போது. அந்த ஆன்டிபயோட்டிக் அதிக நாள் சாப்பிடும்போது என்ன தீங்குகள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருமே தெரிந்த விஷயம். அதுக்கு நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கு இன்னைக்கு இருக்கிற மெடிசன்ஸ்ல. அடுத்தது என்னன்னா, இது வந்து கம்ப்ளீட்லி நான் அந்த கிட்னி ஸ்டோன் வந்து பிரச்சனை வரும்போது நான் சில மாத்திரைகள் சாப்பிடுறேன், நான் மருந்துகள் எடுத்துக்கிறேன், ஆனா அது ஒருபோது வராமல் தடுக்குமா, எனக்கு இது பர்மனன்ட் சொல்யூஷனா இருக்குமான்னு கேட்டா அதுக்கு நிரந்தர தீர்வு, நிரந்தர பதில்கள் எங்கிருந்துமே இன்னைக்கு வந்து கிடைக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுக்காக முக்கியமான சொல்யூஷன் என்ன பண்ணுவாங்கன்னா சர்ஜரி பண்ணுவாங்க. அது வந்து சர்ஜரி பண்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கேள்விப்படும் போதே பயப்படக்கூடிய விஷயம் இல்லையா? சர்ஜரி ஒரு தடவை பண்ணுனா கூட மறுபடியும் மறுபடியும் இந்த ஸ்டோன் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் இதுல இருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு சிகிச்சை முறை ஆயுர்வேதத்துல பண்டைய காலத்துல இருந்தே இருக்கு. அந்த ஒரு சிகிச்சை முறை தான் இங்க வந்து யூரி ஃபிளஷ் 3 லிக்விட் மற்றும் யூரி ஃபிளஷ் 3+ டேப்லெட் மூலமாக உங்களுக்கு தரப்படுகிறது. இது முற்றிலும் பாதுகாப்பானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது, எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாதது. மற்றும் இது வந்து கிட்னி யூரிஃபிளஷ் 3 லிக்விட்ல நிறைய வகையான மூலிகைகளை இங்க வந்து பயன்படுத்தி இருக்குங்க. நிறைய அதை பத்தி நம்ம பார்ப்போம், என்னெல்லாம் முக்கியமான மூலிகைகள் இருக்கு. நிறைய மூலிகைகள் இதுல பயன்படுத்தி இருக்கு. முக்கியமா பயன்படுத்தி இருக்கக்கூடிய 4 மூலிகைகளை பத்தி நம்ம வந்து பார்ப்போம். முதல்ல இருக்கக்கூடிய மூலிகை வந்து கோக்ரு அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து தமிழ்ல சொல்றதா இருந்ததுன்னா இந்த நெரிஞ்சில் முள்னு சொல்லுவோம் இல்லையா, நெரிஞ்சில். அந்த நெரிஞ்சில் இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. முக்கியமா கற்களை வந்து இந்த சிறுநீரகத்திலிருந்து கரைச்சு வெளியே தள்ளுறதுக்காக உதவி செய்கிறது. அதே போல முக்கியமா ஒரு வலி நிவாரணியாகவும் இந்த நெரிஞ்சில் வந்து உதவி செய்கிறது. அடுத்தது குலாத்தி அப்படின்னு சொன்னா நம்ம தமிழ்ல வந்து கொள்ளுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொள்ளு. இந்த கொள்ளு வந்து இந்த சிறுநீரகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய ஆராய்ச்சி மூலமாக இது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த கொள்ளானது கிட்னி ஸ்டோன் படியாம இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே போல வந்து யூரினோட ஃப்ளோ, அதாவது சிறுநீரோட வந்து இந்த ஃப்ளோ வந்து அதிகப்படுத்துறதுக்காக இந்த கொள்ளு வந்து நமக்கு உதவிகரமாக இருக்குது. அதே போல இந்த சின்ன அல்லது மீடியம் சைஸ்ல இருக்க ஸ்டோனை வந்து கண்டிப்பா கரைச்சு வெளியே தள்ளக்கூடிய அற்புதமான வேலை வந்து இந்த கொள்ளு பாக்குறது. அடுத்தது மூணாவது வந்து புனர்நவான்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. அது வந்து முக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவோம் தமிழ்ல. இந்த புனர்நவா என்ன அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த புனர்நவா என்ன செய்யுது? புனர்நவா வந்து அந்த பேர்லயே இருக்கு பாருங்க, புனர்நவா, புதிதாக உருவாக்கக்கூடியது. அதாவது நமக்கு ஏதாவது டேமேஜ் எல்லாம் வந்ததுன்னா புத்தம் புதிதாக அதை உருவாக்கக்கூடிய அற்புதமான சித்தி இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் அந்த முக்கிரட்டை கீரைன்னு சொல்றது. அந்த முக்கிரட்டை கீரை இங்க வந்து வலி நிவாரணிக்காக செயல்படுகிறது. அதே போல கிட்னி ஃபங்க்ஷன் சரியாக நடக்கிறதுக்காகவும், அதே போல யூரிக் ஆசிட் அளவுக்கு அதிகமா இருக்கும்போது அந்த யூரிக் ஆசிட்டினுடைய அளவை குறைக்கிறதுக்கும் முக்கிரட்டை கீரை உதவுகிறது. அதே போல நம்ம பார்த்தோம் அந்த சின்ன மற்றும் சின்ன சின்ன காயங்கள், சின்ன சின்ன ஃபெயிலியர் எல்லாம் கிட்னில வந்திருக்கு சொன்னா அதை ரிப்பேர் செய்யக்கூடிய ஒரு தன்மையும் இந்த முக்கிரட்டை கீரை செய்கிறது. அடுத்ததாக மவுண்டைன் not கிராஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒண்ணு, அது வந்து தமிழ்ல வந்து சிறுபூளை அல்லது உழிஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். இந்த உழிஞ்சையானது கிட்னி ஸ்டோன் வந்து கரைச்சு வெளியே அனுப்புறதுக்காக பெரிய வேலை நம்ம உடல்ல வந்து பாக்குது. அடுத்ததாக கிட்னியில் இருக்கக்கூடிய கற்களை கரைப்பதற்கான யூரி ஃபிளஷ் 3+ டேப்லெட்டுக்கு பேட்டன்ட் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. அதாவது கிட்டத்தட்ட 4 அல்லது 9 mm சைஸ் வரையில இருக்கக்கூடிய கற்களை கரைத்த அனுபவம் இருக்கிறது. பல வருடங்களாக, 30க்கும் மேற்பட்ட வருடங்களாக இந்த மாதிரியான மூலிகைகள் பயன்படுத்தி கிட்னி கற்களை கரைத்து அதுக்கப்புறம் உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான். கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கொடுத்து ரிசல்ட் வந்த பிறகுதான் மைலிப்ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனத்துல இந்த மாதிரியான காம்பினேஷன் ப்ராடக்ட் வந்திருக்கு. இந்த காம்பினேஷன் ப்ராடக்டை உருவாக்குன நபரை பத்தி கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த நபர் தான் புது நம்ம மைலிப்ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனத்துல டாக்டர் DBA Narayana sir அவர்களுடைய சேர்ந்து இன்னைக்கு வந்து பணியாற்றக்கூடிய முக்கியமான ஒரு scientist doctor Suresh B Bhatnagar அவரை பத்தி சொல்வதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். இவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த ஒரு யூரோலஜிஸ்ட் ஆகும். அதாவது இன்னைக்கு 30 வருஷத்துக்கு மேல ரொம்ப ஆக்டிவா பிராக்டிஸ் பண்ணக்கூடிய யூரோலஜிஸ்ட் தான் டாக்டர் சுரேஷ் பி பட்னாகர். அதே போல பாத்தீங்கன்னா நிறைய கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைகள் செஞ்சிருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா ஏஸ் ஹாஸ்பிட்டலுடைய சேர்மேன் தான் இவர். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்ல வந்து மெம்பரா கூட இருக்காரு. அதே போல 12க்கும் மேற்பட்ட மிக முக்கியமான இந்த துறையில அவார்டு பெற்றிருக்காரு. 25க்கு மேல நிறைய பப்ளிகேஷன்ஸ், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதுலயே 2 பாப்புலரான புத்தகங்கள் வந்து புக்ஸை வந்து எழுதியிருக்கக்கூடிய மகான் தான் இவர். அதே போல பாத்தீங்கன்னா கிட்னி ஸ்டோனை இல்லாம செய்யறதுக்காக, அந்த ஸ்டோன் படியாம இருக்கிறதுக்காக நிறைய விதமான ஃபார்முலாஸை கண்டுபிடித்த ஒரு விஞ்ஞானி தான் டாக்டர் சுரேஷ் பி பட்னாகர். இந்த அளவுக்கு கிட்னியை பாதுகாக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் உலகிலேயே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதற்காக தான் இது வந்து அமெரிக்காவிலையும் மற்றும் ஐரோப்பாவிலையும் இந்த ப்ராடக்ட்டுக்கு, இந்த சேர்வைக்கு பேட்டன்டை கூட பெற்றிருக்கார். அதனால ரொம்ப பெருமையான விஷயம் என்னன்னா, பேட்டன்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் நம்முடைய ப்ராடக்ட். யூரிஃப்ளஷ் லிக்விடுக்கும் யூரிஃப்ளஷ் 3 டேப்லெட்டுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான டிஃபரெண்ட் என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். அதாவது இந்த லிக்விட் ஆனது டேப்லெட் சாப்பிடுறதுக்கு கஷ்டமா இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்க வேண்டியது, அதாவது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் யூரிஃப்ளஷ் 3 லிக்விட் ஆனது. அதாவது 10 அல்லது ஒரு 14 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் சாப்பிடக்கூடியது இந்த யூரிஃப்ளஷ் 3 லிக்விட் ஆகும். அதே போல பாத்தீங்கன்னா இது எதுக்கெல்லாம் உதவிகரமா இருக்கு? முதல்ல நம்ம சொன்ன மாதிரி அதிகமாக யூரின் கழிக்கக்கூடிய டெண்டன்சி உருவாக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஸ்டோன் எல்லாம் இங்க வந்திருக்குன்னு சொன்னா அதை வந்து கழுவி வெளியே அனுப்பக்கூடிய, அதனாலதான் யூரி ஃபிளஷ்னு போட்டிருக்கு. அந்த பேர்லயே இருக்கு பாத்தீங்களா? அந்த பேர் அதனால சொன்னோம் நம்ம ப்ராடக்ட்ல எல்லாமே பேர்லயே முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கிறது. யூரி ஃபிளஷ், யூரினை வந்து சுத்தமா ஃபிளஷ் பண்ணி அதுல இருக்கக்கூடிய கற்களை வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கு. அதனால அந்த கிட்னியை வந்து கிளீன் பண்ணக்கூடிய தன்மை யூரி ஃபிளஷ் 3 லிக்விட் செய்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வீக்கங்கள் அல்லது கிட்னியில இருக்கக்கூடிய வீக்கங்கள், கிட்னியில அதுக்கப்புறம் சிறுநீரக குழாயில் இருக்கக்கூடிய வீக்கங்கள் எல்லாத்தையுமே தணிக்கிறதுக்கும் இந்த ப்ராடக்ட் உதவிகரமா இருக்குது. அடுத்தது வந்து முதல்ல நம்ம சொன்ன போல இந்த இன்ஃபெக்ஷன் வந்து தடுக்கக்கூடிய பெரிய ஒரு வேலை வந்து யூரி ஃபிளஷ் 3 லிக்விட் பாக்குதுங்க. அடுத்ததாக யூரி ஃபிளஷ் 3 பிளஸ் டாப்லெட்ஸினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். பாருங்க, இதுல வந்து சிட்ரேட்டினுடைய அளவை அதிகப்படுத்தி நம்முடைய சிறுநீரகத்துல கற்கள் படிவாம, அதாவது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஆல்கலைனுடைய அளவை வந்து சரி சமமா வைக்கிறதுக்காக, பீச் லெவல் சரி சமமா வைக்கிறதுக்காக கூடிய கெப்பாசிட்டி நம்முடைய டேப்லெட்டுக்கு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய ஸ்டோன் வந்து கரைச்சு வெளியே அனுப்பக்கூடிய முக்கியமான செயல் இங்க செய்யறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த கிட்னியில வந்து சின்ன சின்ன டேமேஜ் எல்லாம் அந்த ஸ்டோன்லால வரும். அந்த கற்கள் நகரும் போது சில கீரைகள் விரிசல்கள் எல்லாம் வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன டேமேஜ் எல்லாம் சரி செய்வது நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, முக்கிரட்டை கீரை புனர்நவா புதுதாக உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கு. அது இருக்கிறதுனால அந்த சின்ன சின்ன டேமேஜ் எல்லாம் சரி செய்ய உதவுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த kidney stone உருவாக்கக்கூடிய அந்த வேலைப்பாடானது தடைகிறது. அடுத்தது இதனுடைய டோசேஜ், என்னென்ன டோசேஜ், யார் யார் சாப்பிடலாம் யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை பார்ப்போம். இது வந்து kidney stone இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணுமா, kidney stone இல்லாதவங்க சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா kidney stone இருக்கிறவங்களும் சாப்பிடலாம், kidney stone எனக்கு ஒருபோதும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் சாப்பிடலாம். ஏன்னா இது வந்து சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. அதனால kidney stone இல்லாதவங்க இது சாப்பிடும்போது kidney stone உருவாகாமல் தடுக்கும். நம்ம சொன்னோம் இல்லையா, எனக்கு kidney stone இருக்கா இல்லையான்னு தெரியாம தான் 99% பேரும் இருக்காங்க. அதனால அந்த kidney stone உருவாகாம இருக்கிறதுக்கு இது வரைக்கும் kidney ஸ்டோனுடைய பிரச்சனை இல்லைங்கிறவங்க கண்டிப்பா இது வந்து சாப்பிடணும். அது மாதிரி இது வரைக்கும் சாப்பிடலாம், அதுக்கு அளவு இருக்கு, தொடர்ந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது kidney stone வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து 6 வாரங்கள் வரை இது சாப்பிடலாங்க. தொடர்ந்து 6 வாரங்கள் சாப்பிடலாம். லிக்விடா இருக்கும்போது 6 வாரங்கள், டேப்லெட்டா இருந்ததுன்னா 4 வாரங்கள், அதாவது ஒரு மாசம் ஒரு டப்பா, அதுல 60 டேப்லெட்ஸ் இருக்கு. ஒரு மாசத்துக்கு காலையில ஒண்ணு இரவு ஒண்ணு அப்படிங்கிற முறையில ஒரு மாசத்துக்கு சாப்பிட்டா போதுமானது. ஸ்டோன் இல்லாதவங்க, ஸ்டோன் இருக்கிறவங்க தொடர்ந்து சாப்பிடணும் எப்படிங்கிறது பார்ப்போம். இனி லிக்விடுனுடைய அளவானது 10 மில்லி 2 வேளை சாப்பிடணும். இது வந்து கல் இல்லாதவங்க 10 மில்லி 2 வேளை தொடர்ந்து ஒரு 6 வாரங்கள் சாப்பிடணும். இனி கிட்னில வந்து ஸ்டோன் இருக்கக்கூடிய நபர்கள் 10 மில்லி 2 வேளை தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். அந்த ஸ்டோன் பிரச்சனை தீர்ற வரைக்கும் சாப்பிட்டு வரணும். அதுவும் ரொம்ப வலி அதிகமா இருக்கு, கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு, தாங்க முடியாத வலி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கற்களுடைய அளவெல்லாம் பெருசா இருக்கு, அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து என்ன பண்ணலாம்னா 15 மில்லி வந்து 3 தடவை சாப்பிடணும். எல்லாமே சாப்பிட்ட பின்பு சாப்பிடக்கூடியது அளவு. அடுத்தது டேப்லெட்டினுடைய டோசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில 1 இரவு 1 சாப்பிட்ட பின்பு டேப்லெட்டை வந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு மாசம் எல்லாம் சாப்பிட்ட பிறகு நிச்சயமா ஒரு ரிப்போர்ட் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் எடுத்த பிறகு அந்த கல் எங்க இருக்கு, அதனுடைய அளவு எப்படி இருக்கு, அளவு பெருசா சின்னதா எப்படி மாறி இருக்கு. அடுத்ததா இந்த மாதிரி அற்புதமான ப்ராடக்ட் தான் யூரி ஃபிளஷ் 3 பிளஸ் டேப்லெட் மட்டும் லிக்விட் அப்படிங்கறத பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இன்னைக்கு இந்தியாவுல மார்க்கெட்ல நிச்சயமா இல்ல. இப்படி அருமையான ப்ராடக்ட் கொடுத்த my life marketing நிறுவனத்துக்கும் elements wellness பிராண்டுக்கும் ரொம்ப நன்றி.